இவ்வுலகில் உள்ள அவ்வளவு அதிசயத்தையும் விஞ்சியது உன் முகப்பூச்சில் பதிந்துள்ள என் முத்தமழைச் சுவடுகள். எனக்கும் உனக்குமாய் தனிமையில் நடந்திருந்த அவசரக் கூடலில் மிஞ்சிய அச்சுக்கள் உன் முகக் கண்ணாடியில் காட்டவில்லையா? திருவிழா கூட்டத்தில் மின்னொளியில் உன்னை காணும் போதெல்லாம் எனது எச்சில் கோடுகளே உன் முகத்தில் மின்னுகின்றன. யாராவது அவளை நிறுத்தி கேட்டுவிட்டால், முகத்தின் வடுக்களை பார்த்துவிட்டால், இவள் வேறு பயந்தாங்கொள்ளி, என்ன நடக்குமோ என யோசனையில் நான் ஆழ்ந்திருந்த போது என் முகத்தில் ஓர் சடைப்பின்னல் உரசி, இல்லை இல்லை, அடித்துச் சென்றது. என்னை கடந்து சென்றவள் அவளை நான் கவனியாது நிற்கக் கண்டு கூந்தலால் ஏவுகணை தொடுத்திருந்தாள் போலும். பொய்முறைப்புடன் புருவம் உயர்த்தி என் எதிரில் நின்றாள். ஒற்றை கையால் சடையை சுற்றி கொண்டும் ஓர உதட்டை கடித்து கொண்டும் ஒற்றை விரலால் அந்த ஈர வளைகோட்டை வருடிக்கொண்டே எனக்கு மட்டும் தெரியுமாறு கண்ணடித்தாள். என்னை பரவசப்படுத்தி தவிக்க விடுவதற்காக வேண்டுமென்றே முத்தத்தின் எச்சங்களை விட்டு வைத்திருக்கிறாள். அவள் கள்ளியேதான்.